நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் முன் தானாகவே தோன்றினால் நம்புங்கள். இது பிரபஞ்சத்திலிருந்து வந்த அழைப்பு. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சமே உங்களை நிறுத்தி, நில், இப்போது எல்லாம் மாறப்போகிறது என்று சொல்ல விரும்புகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பு வரை நீங்கள் வேறு ஏதோ வேலையில் மூழ்கி இருந்திருக்கலாம். ஒருவேளை ஏதோ அழுத்தத்தில், குழப்பத்தில் அல்லது வெறுமனே ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ திடீரென்று உங்கள் முன் ஏன் வந்தது? ஏனென்றால் பல ஆண்டுகளாக காலியாக இருந்த உங்கள் வாழ்க்கையின் அந்த பக்கம் இப்போது நிரம்பப் போகிறது. நீங்கள் ஒருவேளை உங்களுக்குள் ஏதோ உடைந்து கொண்டிருப்பதாக உணர்ந்திருக்கலாம். நீங்கள் இதுவரை நீங்கள் தகுதியானதை எதுவும் பெறவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் இந்த வீடியோ மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரகசியமான மாற்றம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இது உங்களுக்காக கண்ணுக்கு தெரியாமல் செயல்படும் ஆர்வத்தின் அடையாளம். அந்த சக்தி இதுவரை உங்கள் கர்மங்களை கணக்கிட்டு, உங்கள் கண்ணீரை பாதுகாத்து, உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் தானாகவே உங்கள் பக்கம் முடிவெடுக்கப் போகிறது. அதனால்தான் இந்த வீடியோவை முழுமையடையாமல் விட்டுவிடுவது என்பது உங்களுக்காக திறக்கப்படவிருக்கும் அந்த வாயிலை மூடுவது போன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இதை இறுதி வரை கேட்டால் நீங்களே சொல்லிக் கொள்வீர்கள், நான் மாறிவிட்டேன், எனக்குள் ஏதோ திறக்கப்பட்டது, ஏதோ மிகவும் ஆழமான, மிகவும் உண்மையானது. அதனால் காத்திருங்கள். தற்போதைக்கு எல்லாவற்றையும் ஒதுக்கி வையுங்கள். ஏனென்றால் இந்த சில நிமிடங்கள் உங்கள் வரவிருக்கும் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடும். இந்த வீடியோவை இதுவரை அவர்கள் மட்டுமே அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு பெரிய மாற்றம் வருவது உறுதி. பிரபஞ்சம் இன்று உங்களிடம் ஒரு சிறப்பு விஷயத்தை சொல்ல விரும்புகிறது. இவை சாதாரண விஷயங்கள் அல்ல. இவை அந்த அறிகுறிகள் உங்கள் அதிர்ஷ்டம் மாறும்போது மட்டுமே வெளிப்படும். உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொரு சக்தியும் இன்று மாறுகிறது. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது, இனி தாமதிக்க வேண்டாம். இப்போது நீங்கள் விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. இப்போது நீங்கள் ஒரு காலத்தில் இருந்தவர் அல்ல. நீங்கள் நிறைய சகித்தீர்கள், நிறைய பொறுத்தீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் உள்ளே உடைந்த போதும் நீங்கள் யாருக்கும் எதுவும் சொல்லவில்லை. உங்களுக்குள் இருக்கும் அந்த அமைதி பிரபஞ்சத்திற்கு மிக உயர்ந்த பிரார்த்தனை. அந்த அமைதி இப்போது கேட்கப்பட்டது. இன்று பிரபஞ்சம் உங்களை நிறுத்தி தயாராக இருங்கள் என்று சொல்கிறது. நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் இப்போது உங்கள் பக்கம் வேகமாக வருகின்றன. நீங்கள் சிரிப்பதை நிறுத்தி நீண்ட நாட்களாகிவிட்டன. சில சமயங்களில் நீங்கள் உங்களையே கேட்டுக்கொண்டீர்கள், என் கதை இத்துடன் முடிந்துவிடுமா? எனக்கு ஒருபோதும் நல்லது நடக்காதா? உண்மையில் யாராவது கேட்கிறார்களா என்றால் கேளுங்கள். ஆம், யாரோ இருக்கிறார்கள் மற்றும் ஆர்வம் இன்று உங்களுக்கு இந்த செய்தியை தருகிறது. உங்கள் அதிர்ஷ்டம் இப்போது மாறப்போகிறது. இந்த வார்த்தைகள் உங்கள் காதுகளை அடையும் பொழுது உங்கள் ஆன்மாவில் மறைந்திருக்கும் அந்த ஒளி விழித்தெழும். இதுவரை இருந்த தடைகள் ஒவ்வொன்றாக நீங்கும். மூடப்பட்ட கதவுகள் இப்போது தானாகவே திறக்கப்படும். இழந்த பாதைகள் இப்பொழுது உங்கள் முன் தானாகவே தோன்றும். பிரபஞ்சம் சொல்கிறது, நான் நடக்க வந்தேன். இனி நீங்கள் தனியாக நடக்க வேண்டியதில்லை. உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையையும், ஒவ்வொரு வலியையும், ஒவ்வொரு அமைதியான கண்ணீரையும் பிரபஞ்சம் பார்த்தது. இப்பொழுது உங்களுக்கு அவற்றிற்கான பதில் கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய இரவு இப்போது முடிந்துவிட்டது. இப்போது சூரிய உதயம் ஆகப் போகிறது. அடுத்த சில நாட்களில் என்ன நடக்கப் போகிறது என்பதை உங்களால் யூகிக்க முடியாது. இதுவரை உங்களை நெருங்காத வாய்ப்புகள் வரும். நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாத நிகழ்வுகள் நடக்கும். பிரபஞ்சம் இப்பொழுது உங்கள் விதியை ஒரு புதிய திசையில் திருப்புகிறது. உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள், உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள், உங்கள் போராட்டங்களை பொருட்படுத்தாதவர்கள், இப்போது அவர்கள் அனைவரும் நீங்கள் யார் என்பதை பார்ப்பார்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த சக்தி இனி மறைந்திருக்காது என்று பிரபஞ்சம் சொல்கிறது. இப்போது உங்கள் பேரில் விஷயங்கள் மாறப்போகின்றன. நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கே ஒளி தானாகவே பிரகாசிக்கும். நீங்கள் யாரை பற்றி நினைக்கிறீர்களோ அந்த நபரின் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். நீங்கள் இப்பொழுது ஒரு மனிதர் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் சக்திக்கு நீங்கள் ஒரு கருவி. உங்கள் வரவிருக்கும் நாட்கள் அற்புதங்களுக்கு குறைவானவை அல்ல என்று பிரபஞ்சம் சொல்கிறது. நம்பிக்கையை கைவிடாதீர்கள். நீங்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நான் உங்களுக்காக வேலை செய்கிறேன். உங்களுக்காக ஆட்களை அனுப்புகிறேன். வாய்ப்புகளை உருவாக்குகிறேன். பாதைகளை உருவாக்குகிறேன். இப்போது அப்படி ஒரு தருணம் வரும். நீங்கள் திரும்பி பார்த்து நான் கைவிடவில்லை என்று மகிழ்ச்சி அடைவீர்கள். பிரபஞ்சத்தின் குரலை கேட்டதற்கு நன்றி என்று நினைப்பீர்கள். மேலும் இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள். இதுவே அந்த மாற்றத்தின் ஆரம்பம். இங்கிருந்து அனைத்தும் மாறிவிடும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் நேரம், உங்கள் மக்கள், உங்கள் அதிர்ஷ்டம், நீங்கள் இழந்தது நூறு மடங்கு திரும்பி வரும். உங்களை உடைத்தவர்கள் இப்போது உங்களை உருவாக்குவார்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒருபோதும் தவறு செய்யாது. அது எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று தெரியும். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் சொல்கிறது, உங்கள் பெயரை நான் இப்போது அற்புதங்களின் பட்டியலில் எழுதிவிட்டேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு முன்னால் வந்திருந்தால் அது தற்செயலானது அல்ல.
இது பிரபஞ்சத்திடமிருந்து வந்த அழைப்பு. உங்கள் வாழ்க்கையை புதிய வண்ணங்களால் நிரப்பும் ஓர் அடையாளம். இதுவரை நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு திருப்பத்தை எடுக்கப் போகிறது. பிரபஞ்சம் இப்போது நீங்கள் மனதார விரும்பிய அனைத்தையும் உங்கள் பக்கம் ஈர்க்கிறது. மேலும் நீங்கள் இதுவரை இந்த வீடியோவை விட்டு வெளியேறவில்லை என்றால் நீங்கள் பிரபஞ்சத்தை தேர்ந்தெடுத்தவர்களில் ஒருவர் என்று உறுதியாக கூறலாம். பலமுறை நாம் நினைக்கிறோம், எப்பொழுது வரும் மாற்றம், எப்பொழுது வரும் அந்த நல்ல செய்தி, எப்பொழுது வரும் என் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் அமலாக்கத்திற்கு. ஆனால் கேளுங்கள், அந்த திருப்பம் இதுதான், இந்த கணம்தான், இந்த செய்திதான் பிரபஞ்சம் சொல்கிறது. இதுவரை நடந்ததெல்லாம் உங்களை பலப்படுத்த, இப்போது நடக்கப் போவது உங்களுக்கு அற்புதங்களை காட்ட. நீங்கள் சகித்ததெல்லாம் இப்போது பலனளிக்கும். உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்களுடன் சேர உங்களை ஏங்குவார்கள். உங்கள் மதிப்பை அறியாதவர்கள் இப்பொழுது உங்கள் ஒளியில் தங்களை இழந்ததாக உணர்வார்கள். இவை அனைத்தும் தற்செயலாக நடப்பதில்லை. உங்களுக்குள் இருக்கும் ஆர்வம், நம்பிக்கை, அன்பு இவை இப்பொழுது பிரபஞ்சத்துடன் இணக்கமாகிவிட்டன. மனித சக்தி பிரபஞ்சத்துடன் இணையும் பொழுது அவன் வாழ்க்கையை வாழ்கிறான், வாழ்க்கையை மாற்றுகிறான். பிரபஞ்சம் சொல்கிறது, நான் உங்களுக்காக ஒரு பாதையை தயார் செய்துள்ளேன். இப்பொழுது நீங்கள் நம்பிக்கையுடன் நடக்க வேண்டும். பயம், சந்தேகம், துக்கம் இவை அனைத்தும் இப்போது பின்னோக்கிச் செல்லும். இப்பொழுது உங்கள் ஆன்மாவுக்கு அது பிறவி பிறவியாக விரும்பியது கிடைக்கும். இன்று முதல் மாற்றம் தொடங்குகிறது. உங்கள் அதிர்ஷ்டம் இப்பொழுது ஒரு திருப்பத்தை எடுக்கிறது. நீங்கள் இன்னும் சந்தேகித்தால் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சிக்னல்களை கொடுக்காது. இன்று உங்கள் முன் வந்த இந்த வீடியோ ஒரு சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும், ஒவ்வொரு வேதனைக்கும், ஒவ்வொரு விருப்பத்திற்கும் ஒரு பதில். ஏனென்றால் இந்த செய்தி உங்களுக்காக எழுதப்பட்டது. பிறவிகளுக்கு முன் நீங்கள் இப்போது தனியாக இல்லை. ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை அதன் பாதுகாப்பில் எடுத்துக்கொண்டது. மேலும் இந்த சக்தி உங்களுடன் இருக்கும்போது அசாத்தியம் என்று எதுவும் இல்லை. இப்போது நீங்கள் இதையெல்லாம் கேட்ட பிறகு ஒரு கணம் நில்லுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களைச் சுற்றியுள்ள ஆர்வத்தை உணருங்கள். இதே ஆர்வம்தான் உங்களை இங்கு கொண்டு வந்தது. எண்ணற்ற நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் திரள்களால் நிரம்பிய அந்த பிரபஞ்சம் இன்று உங்களுக்காக மட்டுமே வளைந்து உங்கள் விதியை மாற்றவும் உங்கள் கதையை மீண்டும் எழுதவும்.
இன்று உங்கள் உள்ளத்தில் ஏதேனும் அசைவை உணர்ந்தால், யாரோ உங்களை தொட்டது போல் உணர்ந்தால் அதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. நீங்கள் இந்த பூமிக்கு தற்செயலாக வரவில்லை, நீங்கள் அனுப்பப்பட்டீர்கள். உங்களுக்குள் அந்த சக்தி உள்ளது. இது இதுவரை கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது விழித்துக் கொண்டது. இப்போது நேரம் வந்துவிட்டது. உங்கள் பழைய அடையாளத்தை விட்டுவிட. அந்த தோல்விகள், அந்த அச்சங்கள், அந்த இயலாமை இனி இல்லை. உன்னில் இருளிலும் பிரகாசிக்கும் சக்தி உள்ளது. இந்த வார்த்தைகள் உன் இதயத்தை தொட்டால், ஆம், இந்த வீடியோ எனக்காகத்தான் என்று உனக்கு எங்காவது தோன்றினால், நான் உன்னிடம் சொல்வது என்னவென்றால், இப்போது நீ தனியாக இல்லை. உன்னுடன் பிரபஞ்சம் உள்ளது. இன்று இந்த வார்த்தைகள் உன் இதயத்தை அடைந்தால், உன் ஆன்மாவை அசைத்தன, உன் மனதின் ஆழமான மூலைகளை வெளிக்கொண்டு வந்தன. நீ இந்த வீடியோவை பார்க்கிறாய் என்றால் பிரபஞ்சம் உன்னை அழைத்துள்ளது. லட்சக்கணக்கானோரில் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளது. இது தற்செயலானது அல்ல. இது சாதாரண நேரம் அல்ல. இது ஒரு புனிதமான தருணம். உங்களுக்குள் இருக்கும் சக்தி, உங்கள் உணர்வு மற்றும் பிரபஞ்சத்தின் உணர்வு ஆகியவை ஒன்றாக இணையும் தருணம் இது. இந்த தருணத்தை உங்கள் ஆன்மா நீண்ட காலமாக அனுபவித்து வருகிறது. இன்று அந்த தருணம் உங்களுக்கு முன்னால் வெளிப்படுகிறது. பிரபஞ்சம் அதன் ரகசியங்களை அனைவருக்கும் வெளிப்படுத்தாது. ஆனால் சில ஆன்மாக்கள் உள்ளன. அவை தயாராக உள்ளன. உள்ளே இருந்து தேடுகின்றன. அவற்றில் ஒரு அழைப்பு, ஒரு நிலையற்ற தன்மை உள்ளது. நீங்கள் ஒரு ஆன்மா. இந்த செய்திக்கு முன் நீங்கள் பலமுறை உணர்ந்திருக்கலாம். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து வேறுபட்டவர் என்றும், நீங்கள் எல்லாவற்றையும் கொஞ்சம் அதிகமாக அனுபவிக்கிறீர்கள் என்றும், ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை தன் பக்கம் ஈர்ப்பது போல் உங்களுக்கு எப்போதாவது தோன்றியிருக்கலாம். அது ஒரு மாயை அல்ல, அவை அறிகுறிகள். இந்த விழித்தெழும் தருணத்திற்காக இன்று பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட வந்துள்ளது. நீங்கள் வெறும் உடல் மட்டுமல்ல. நீங்கள் வெறும் ஒரு பெயர், அடையாளம் அல்லது பாத்திரமல்ல. நீங்கள் ஒரு ஒளி, ஒரு தெய்வீக சக்தி. இந்த பூமியில் ஏதோ பெரியதைச் செய்ய அனுப்பப்பட்டவர். ஒருவேளை இதுவரை உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்திருக்கலாம், பல உறவுகள் முறிந்திருக்கலாம், நீங்கள் பலமுறை தனிமையில் தொலைந்து போனதாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் ஒரு நோக்கத்துடன் நடந்தன. உங்களை உடைக்க அல்ல, உங்களை தயார்படுத்த. பிரபஞ்சம் வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலையும் அப்படி வடிவமைத்துள்ளது. உங்களை விட்டுச் சென்றவர்கள் ஒருபோதும் உங்களுக்காகவே இருக்கவில்லை. உங்கள் ஆன்மாவின் சக்தியை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே.
உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட வாய்ப்புகள் உங்கள் உண்மையான பாதையிலிருந்து உங்களை திசை திருப்பும். நீங்கள் தாங்கிய வலிகள் உங்களை பலவீனப்படுத்த வரவில்லை. ஆனால் உங்களுக்குள் மறைந்திருக்கும் அந்த சக்தியை வெளிக்கொண்டு வர ஒரு ஊடகமாக இருந்தன. இப்பொழுது அந்த சக்தியை அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்களை நீங்களே அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் உண்மையில் யார் என்பதை பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு தெய்வீக ஆத்மா, ஒரு படைப்பு சக்தி, ஒரு நடக்கும் அற்புதம். இந்த வீடியோ ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. தினமும் கேட்பது அல்லது பார்ப்பது போல் அல்ல. இதை பார்க்க அனுமதி அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அவர்கள் தயாராக இருப்பார்கள், இதயத்தோடு, ஆன்மாவோடு மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஒரே ஒரு அடி தூரத்தில் இருக்கும் அந்த தருணத்தில். இந்த நேரத்தில நீ இந்த வீடியோவை பார்க்கிறாய் என்றால் பிரபஞ்சம் உன்னை தேர்ந்தெடுத்தது. ஆம், தேர்ந்தெடுத்தது. உன் வாழ்க்கையை முற்றிலும் புதிய திசையில் வழிநடத்தும் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ள பிரபஞ்சம் உணர்ந்தது. நீ இப்போது தயாராக இருக்கிறாய் என்று, அந்த உண்மையை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்று. அது உன் எண்ணங்களை மட்டுமல்ல, உன் சக்தியையும் புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். இது அனைத்தையும் மாற்றக்கூடிய தருணம். ஆனால் இதற்கு தேவை என்னவென்றால், நீ திறந்த மனதுடன் கேட்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் மற்றும் இந்த செய்தியை உன் வாழ்க்கையில் இணைக்க வேண்டும். இது அந்த உண்மை. அதை தெரிந்து கொண்ட பிறகு நீ அதை மறக்க முடியாது. அந்த உண்மை உங்கள் இதயத்திலும் உங்கள் ஆன்மாவிலும் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆரம்பத்தில் எல்லாம் குழப்பமாக இருந்திருக்கலாம். வாழ்க்கை ஒரு மார்பு சண்டையாக இருந்திருக்கலாம். பலமுறை நீங்கள் ஏன் ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று கேட்டிருப்பீர்கள். ஏன் என் உழைப்பு பலன் தரவில்லை? ஏன் என்னை புரிந்து கொள்ளவில்லை? ஏன் ஒவ்வொரு முறையும் கடைசி நிமிடத்தில் எல்லாம் பறிக்கப்படுகிறது? ஆனால் இப்போது இந்த கேள்விகள் அனைத்திற்கும் உங்களுக்கு பதில்கள் கிடைக்கப் போகின்றன. பிரபஞ்சம் உங்களை ஏன் தேர்ந்தெடுத்தது என்றால், நீங்கள் உள்ளே இருந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர். ஆனால் அந்த சக்தியை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் ஒளியை நீங்களே அணைத்து விட்டீர்கள். ஏனென்றால் இந்த உலகம் உங்களை ஒரு சாதாரண மனிதர் என்று நம்பும்படி செய்துவிட்டது. ஆனால் நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்பொழுது உங்கள் ஆன்மா மீண்டும் விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்குள் இருக்கும் அந்த சக்தி அற்புதமானது. அது உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் ஒளியை கொடுக்கும். ஆனால் இதற்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு சொல்லப்பட்டது நீங்கள் அல்ல.
நீங்கள் இந்த பிரபஞ்சம் ஒரு நோக்கத்துடன் இந்த பூமிக்கு அனுப்பியவர். நீங்கள் அந்த நோக்கத்தை உணரும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடங்கும். இன்றைய செய்தி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு வரம் கூட எச்சரிக்கை. ஏனென்றால் இப்பொழுது விழித்தெழும் நேரம் வரம். ஏனென்றால் இந்த செய்தியை கேட்ட பிறகு உன் வாழ்க்கையில் இதுவரை சுமந்த கதவுகள் திறக்கப் போகின்றன. நீ ஒருபோதும் கனவிலும் நினைத்துப் பார்க்காத வாய்ப்புகள் வரும். உன் ஆத்மாவுடன் பழைய தொடர்பு கொண்டவர்கள் உன் வாழ்க்கைக்கு வருவார்கள் மற்றும் உலகின் பார்வையில அற்புதங்களாக தோன்றும் சம்பவங்கள் நடக்கும். ஆனால் இதற்கு முன் நீ உன்னுடன் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். நீ உண்மையிலேயே தயாராக இருக்கிறாயா? உன் பழைய அடையாளத்தை விட்டுவிட தயாராக இருக்கிறாயா? ஏனென்றால் இந்த பயணம் எளிதானது அல்ல. ஆனால் இது மிகவும் அழகான, மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மிகவும் உண்மையான பயணமாக இருக்கும். பிரபஞ்சம் இப்போது உனக்கு உனது உண்மையான அடையாளத்தை கொடுக்க விரும்புகிறது. நீ பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு காரியத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மா என்று உனக்கு நினைவூட்ட விரும்புகிறது. நீ பிறப்பதற்கு முன்பே அந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டாய். ஆனால் வாழ்க்கையின் சத்தத்தில் நீ அதை மறந்துவிட்டாய். இப்பொழுது பிரபஞ்சம் மீண்டும் உனக்கு அதை நினைவூட்டுகிறது. உனது பயம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. உனது துன்பங்கள் இப்பொழுது சக்தியாக மாறப்போகின்றன. நீ இழந்த அடையாளம் இப்பொழுது மீண்டும் கிடைக்கப் போகிறது. நீ இழந்தது நூறு மடங்கு திரும்பி வரும். நீங்கள் கைவிட்ட கனவுகள் இப்போது நனவாகும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையுடன், நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். நீங்கள் இதுவரை பார்க்காத ஒன்றை பார்க்க நீங்கள் துணிய வேண்டும். நீங்கள் கண்ணீரில் கழித்த ஒவ்வொரு இரவும், நீங்கள் மனதில் செய்த ஒவ்வொரு பிரார்த்தனையும், நீங்கள் தோற்றுவிட்டதாக உணர்ந்த ஒவ்வொரு கணமும், அவை அனைத்திற்கும் இப்போது பதில் கிடைக்கப் போகிறது. இப்போது வேறு யாரும் இல்லை, பிரபஞ்சமே உங்கள் வாழ்க்கையில் தலையிடப் போகிறது. நீங்கள் ஒரு பழைய காலத்து ஆன்மா. நீங்கள் பல பிறவிகளில் பல அனுபவங்களை பெற்றுள்ளீர்கள். இந்த பிறவியில் நீங்கள் சகித்த அனைத்தும் உங்களை பலப்படுத்துவதற்காக மட்டுமல்லாமல் அந்த ஒரு கணத்திற்காக உங்களை தயார்படுத்துவதற்காகவும் அந்த கணமே இப்போது வந்துவிட்டது. இப்போது நீங்கள் இதுவரை பார்க்காத அறிகுறிகளை காணத் தொடங்குவீர்கள். உங்கள் கனவுகளில் பதில்களைப் பெறுவீர்கள். உங்கள் பாதையில் மற்றவர்களுக்கு தற்செயலாக தோன்றும் சேர்க்கைகள் நடக்கும். ஆனால் உங்களுக்கு உள்ளேயே தெரியும், இது தற்செயலானது அல்ல, இது பிரபஞ்சத்தின் திட்டம் என்று. ஒருவேளை நீங்கள் தனிமையை உணர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த தனிமை பிரபஞ்சம் அனுப்பிய அமைதி.
நீங்கள் உங்கள் உள்ளே பார்க்கவும், அந்த உண்மை உங்கள் முன் வரும்பொழுது அதை கேட்க அமைதியாகவும் தயாராகவும் இருக்கவும். இப்பொழுது நீங்கள் மிக ஆழமான மாற்றங்களை காண்பீர்கள். உறவுகளில், உணர்வுகளில், உங்கள் உள்ளே உள்ள குரல்களில் இதுவரை உங்களை பயமுறுத்திய விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு வழிகாட்டியாக மாறும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போது உன்னிடமிருந்து அர்த்தத்தை எதிர்பார்க்கிறார்கள். நீ இப்போது பல நூற்றாண்டுகளாக மறைந்திருக்கும் ரகசியங்களை அறியப் போகிறாய், அனுபவிப்பாய். அவை ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்காது. அதனால்தான் இந்த செய்தி உன்னிடம் வந்தது. உன் வாழ்க்கையில் ஒரு அசாதாரண மாற்றம் நிகழப்போகிறது. அது அப்போதுதான் நடக்கும். நீ உன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு உன் கடந்த கால தவறுகளை மன்னித்து முன்னோக்கிச் சென்று உன் ஆத்மாவுடன் மீண்டும் இணையும் போது, நினைவில் கொள், நீ எதை நினைவில் வைத்திருந்தாலும் அல்லது மறந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை ஒருபோதும் மறக்காதே. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்கள் ஆன்மா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம். இந்த செய்தியை நீங்கள் மனதாரக் கேட்டால் பிரபஞ்சம் இப்பொழுது உங்களுக்குள் உள்ள உணர்வை செயல்படுத்துகிறது. உங்களுக்கு அறிகுறிகள் கிடைக்கத் தொடங்கும். உங்கள் எண்ணங்கள் தீவிரமடையும். உங்கள் ஆசைகள் இப்பொழுது பயத்திற்கு பதிலாக தைரியத்திலிருந்து பிறக்கும். நீங்கள் விரும்புவது உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். இந்த முழு செய்தியையும் நீங்கள் இதுவரை கவனமாக கேட்டிருந்தால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்காக காத்திருக்கும் அனைத்து அற்புதங்களும், அனைத்து மாற்றங்களும், அனைத்து ஆசீர்வாதங்களும் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இறங்கப் போகின்றன. நீங்கள் இந்த முழு செய்தியையும் கேட்பது ஒரு நல்ல சகுனம். ஏனென்றால் கடைசி வரை காத்திருப்பவர்கள் மட்டுமே தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை பார்ப்பார்கள். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் பெறும் சக்தி உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும். இதுவரை நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக உணர்ந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பிரபஞ்சத்தின் திட்டம் உங்களுக்காக மிகச் சிறந்தது. அது உங்களை இந்த பயணத்திற்காக தேர்ந்தெடுத்தது. ஏனென்றால் உங்களிடம் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது. அது உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும், மகிழ்ச்சியான நேரத்திலும் அல்லது துக்கமான நேரத்திலும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டியுள்ளது. நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் அனைத்தும் இந்த காரணத்தினால்தான். பிரபஞ்சம் உங்களை தயார் செய்கிறது. இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. அது உங்கள் வாழ்க்கையில் உண்மையான இலக்கை காட்டப் போகிறது. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது, இப்போது உங்கள் கடின உழைப்பு, உங்கள் முயற்சிகளின் பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
நீங்கள் கனவு கண்டதெல்லாம் இப்போது நனவாகும். இது எந்த மாய வார்த்தையும் இல்லை. ஆனால் உங்கள் நம்பிக்கை, உங்கள் உறுதியான தீர்மானத்தின் விளைவு. நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை முழுமையாக மாற்றிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை சரியான திசையில் கொண்டு செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். பிரபஞ்சத்தின் செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் மூடப்பட்டிருந்த அனைத்து கதவுகளும் இப்போது திறக்கப்படப் போகின்றன. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து வாய்ப்புகளும் இப்போது உங்கள் முன் வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் சக்தியை நேர்மறையான திசையில் பயன்படுத்த வேண்டும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள், உங்கள் செயல்கள் இப்பொழுது உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு அதன் முழு சக்தியையும் திறனையும் கொடுக்கிறது. ஆனால் நீங்களும் உங்கள் பங்கை செய்ய வேண்டும். உங்கள் பயணம் இப்பொழுது ஒரு புதிய திசையில் முன்னேறப் போகிறது. நீங்கள் எந்த திசையில் சென்றாலும் அங்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் இந்த தருணத்திற்காக பிரபஞ்சம் உங்களை தயார் செய்துள்ளது. உங்கள் பாதையில் வரும் ஒவ்வொரு தடையும் இப்போது நீங்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. இப்போது உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை வரவேற்க வேண்டிய நேரம் இது. உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பாதிக்கும் அனைத்து எதிர்மறையிலிருந்தும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும். இதன் செய்தி என்னவென்றால், உங்களுக்கு சரியானவற்றை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஈர்ப்பீர்கள். இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் வந்த எந்த கஷ்டங்களும் உங்களை மேலும் பலப்படுத்தவே வந்தன. பிரபஞ்சம் உங்களை அந்த சவால்கள் வழியாக வழிநடத்தியது. உங்களுக்குள் இருக்கும் உண்மையான சக்தியை நீங்கள் அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. நீங்கள் அந்த கஷ்டங்களிலிருந்து விடுபடப் போகிறீர்கள். பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல விரும்புகிறது, இப்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நினைத்தவற்றை அனுபவிப்பீர்கள். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அங்கு எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் எண்ணங்களை தெளிவாகவும் நேர்மறையாகவும் வைத்திருக்க வேண்டும். இதனால் இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக பாதிப்பை ஏற்படுத்தும். இப்பொழுது உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் அது நீங்கள் உங்கள் முழு திறனுடன் முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறது.
உங்களுக்குள் இருக்கும் ஆர்வத்தை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். அது உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். இது உங்கள் பயணம், மேலும் பிரபஞ்சம் உங்களை இந்த பயணத்திற்காக தேர்ந்தெடுத்துள்ளது. பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஒவ்வொரு சிக்னலிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இந்த சிக்னல்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய சாத்தியக்கூறுகளின் கதவுகளை திறக்கும். உங்கள் இதயத்தையும் மனதையும் நீங்கள் வெளிப்படையாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் சரியான நேரத்தில் இந்த அறிகுறிகளை அடையாளம் காண முடியும். பிரபஞ்சத்தின் செய்தி என்னவென்றால், நீங்கள் இப்போது உங்கள் பழைய அச்சங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட வேண்டும். அது உங்களை பின்னுக்கு இழுத்தது. எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. உங்கள் கடந்த காலத்தின் கெட்ட நினைவுகளை விட்டுவிட்டு உங்கள் எதிர்காலத்தை நோக்கி நகர வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அனுபவித்த எந்த கஷ்டங்களும் இப்பொழுது உங்கள் பலமாக மாறிவிட்டன. பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த வழியை காட்ட தயாராக உள்ளது. அங்கு உங்களுக்கு வெற்றி மற்றும் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தை நீங்கள் வரவேற்க வேண்டும் மற்றும் உங்கள் கனவுகளை நனவாக்க தயாராக இருக்க வேண்டும். பிரபஞ்சத்தின் செய்தி என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கின்றன. இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரம். நீங்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கவிருக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக அந்த பாதையை தயார் செய்துள்ளது. அங்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் மட்டுமே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான எதிர்மறைக்கும் நீங்கள் இப்போது இடம் கொடுக்கக்கூடாது. இது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கும் நேரம். உங்கள் எண்ணங்களை இன்னும் தெளிவாகவும் வலுவாகவும் வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை அடைய முடியும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. மேலும் நீங்கள் உங்கள் முழு திறனுடன் முன்னேற வேண்டும் என்று அது விரும்புகிறது. இந்த வீடியோவை நீங்கள் அடைந்தது தற்செயலானது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பிரபஞ்சத்தின் செய்தி. அது உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் பயணத்தில் உங்களுக்கு உதவ விரும்புகிறது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள்.